பண்றானா இல்லையான்னு தெரியல. கல்யாண மண்டபம் சிஸ்டம்லாம் மாறி போச்சு. அங்க உள்ள போனா அதுவும் இல்லை சார், மெட்ராஸ் மாதிரி ஒரு பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டிலெல்லாம் என்ன ஆயிடுச்சு, மண்டபங்கள் வந்து ஒன்று மிக பெருசா இருக்கு, இல்லைன்னா ரொம்ப குட்டியா இருக்கும். பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு நாள் வாடகை, ஃபுல் ஏசி, சாப்பாடு ஹால் ஏசி, பாத்ரூம் ஏசி, எல்லாம் ஏசி, பதினஞ்சு லட்சம் ரூபாய். மிடில் கிளாஸ் பீப்புளுக்கெல்லாம் அது பா மொத்த அவன் கல்யாண செலவே அவ்வளோதான் மொத்தமாக. அவன் அங்கே போக மாட்டான். அதுக்காகவே புறநகரில் தாம்பரம், புறநகரில் சில மண்டபங்கள் இருக்கு. நம்ம சொந்தக்காரன் எல்லாருமே அந்த மாதிரி இது தானே புறநகரில் வைக்கிறான் சார். சென்னையிலேருந்து அந்த பக்கம் போனோம்னா நீங்கள் எலக்ட்ரிக் ட்ரெயின் ஏறி நொந்து நூலாக போய் இறங்குனீங்கன்னா அவனுடைய கல்யாண மண்டபம் போகிறதுக்கு ஒரு ஷேர் ஆட்டோ பிடிக்கணும், சரியா? இங்கே ஷேர் ஆட்டோ இருக்கான்னு தெரியல. ஆனால் ஷேர் ஆட்டோன்னு ஒன்றை கண்டுபிடிச்சவன் பாரு, அவனுக்கு நோபல் பிரைஸ் தரணும் சார். அது ஒரு ஸ்ட்ரக்சர் கிடையாது, ஒரு பாடி கிடையாது, ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கிடையாது, ஒரு ஒன்று ஒரு ஒரு சைஸ் இருக்காது, ஒன்று இவ்வளோ பெருசு இருக்கும், ஒன்று இவ்வளோ இருக்கும். உள்ள பார்த்தீங்கன்னா பழைய க நவராத்திரிக்கு ஒரு மாதிரி படி படிக்கட்டு வச்சுக்கிறான் சார். உள்ள லுங்கி கட்டின டிரைவர் வேற இருக்கிறான். அதுல ஏறி உட்காந்தா யார் மடியில யார் உட்காடுறாங்கன்னு தெரியல, அப்படியே போயின்னு வேண்டியதுதான். நாலு நாள் நீங்க தொடர்ந்து ஷேர் ஆட்டோல போறதை எவனாவது பார்த்தோன்னா பொண்ணு கொடுக்க மாட்டான், சந்தேகப்படுவான். அந்த மாதிரி ஒரு ஷேர் ஆட்டோல போய் நொந்து நூலா போய் மண்டபத்துக்கு உள்ள நுழைஞ்சா, ஒரு காலத்துல என்ன இருந்ததுங்க, கல்யாண மண்டப வாசல்ல சார் பொண்ணுக்கு அப்பாவும் பிள்ளைக்கு அப்பாவும் வாசல்லே நிற்பான். வாங்க வணக்கம், வீட்டுல கூட்டின்னு வரலையா, போங்க டிஃபன் சாப்பிடுங்க, ஆச்சா போச்சான்னு ஏதாவது சொல்லுவாங்க. இப்போ யாருமே இருக்கிறது இல்லைங்க. மண்டபம் வெளியில வணக்கம் சொல்றதுக்கு ஒரு பொம்மை வச்சிருக்கான், அது வணக்கம் வணக்கம் சார். பன்னீர் சொம்பு சந்தனம் இதெல்லாம் வச்சு ஒரு ப ஒரு டீனேஜில் இருக்கிற பொம்பளை பிள்ளைங்களை, அழகா இருக்கிற பொம்பளை பிள்ளைங்களை பட்டு பாவாடை தாவணி கட்டி முதல்ல நிக்க வச்சு அதெல்லாம் அது அதெல்லாம் இல்லை, அதுவும் போயிடுச்சு. என்ன உள்ள போகும்போதுங்க முதல்ல பொம்மை வணக்கம் சொல்லுங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பூதம் மாதிரி ஒன்று நிற்குது, அது பன்னீர் அடிக்குது. அது நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா புஷ்ஷுன்னு அடிச்சு, ஏற்கனவே நம்ம வேர்வையோடு வரோம், அந்த பன்னீர் மட்டமான பன்னீர் அது அடிச்சு வெள்ளை சட்டெல்லாம் நனைஞ்சி ஒரு விதமான ஒரு புதுமையான ஒரு நாத்தத்தோடயே உள்ள போகும். உள்ள போனா நம்மள வான்னு சொல்றதுக்கு ஒரு நாதி இருக்காது. ஆமாங்க, ஒரு நாதி கிடையாது. மேல போய் வேத்து விறுவிறுத்து மாப்பிள்ளை கிட்ட அந்த கவரை கொடுத்து நல்லா இருடா அப்படின்னு இறங்க விட மாட்டான் சார். நல்லா இருன்னு இறங்க விட மாட்டான். குரூப் போட்டோன்னுவான். குரூப் போட்டோ குரூப் போட்டோன்னு சொல்லி எவன் முடியாது நம்ம நிக்க வச்சிருவானுங்க. நான் இதுவரையும் என் ஃபேமிலி கூட நின்னதே இல்லை சார். யார் ஃபேமிலியோடயோ நம்மளை நிக்க வைப்பான், நம்மளும் வெக்கம் கட்டு போய் நிற்போம். அதாவது வீடியோவாவது பரவாயில்லைங்க, எடுப்பாரு, லைட் ஆஃப் பண்ணிட்டாருன்னா எடுத்துட்டாருன்னு முடிஞ்சு போச்சு, நிம்மதி. நவர்லான்னு போகும்போது இந்த ஸ்டில் போட்டோகிராஃபர்ல இரு, அவர் இன்னும் எடுக்கலையா சார்? எவ்வளவு நேரம் சார் சிரிச்சா மாதிரியே நடிக்க முடியும்? அன்னைக்கு அன்னைக்கு பக்கத்துல பாக்குற ஒரு பையன் செவப்பா நிக்கிறான். நான் அவனை பார்த்தேன், டேய் நீ யாரு பொண்ணு விடா புள்ள விடான்னு. அவன் சொல்றான், இல்ல சார் நான் பந்தி பரிமாற வந்தவன், ஒன்பது மணிக்கு பந்தி நிறுத்திடலாமான்னு கேட்க வந்தேன், என்னையும் நிக்க வச்சிட்டாங்க. ஏதோ சொல்லுவோம் குரு சிஷ்ய பாவம் சார், இது போயிடுச்சு. இப்போ குரு சிஷ்ய பாவம் போய் ஆபீஸ்ல நம்ம கீழே வேலை செய்யணும்னு திட்ட முடியல. அவன் என்ன சொல்றான், நான் தப்பு பண்ணேன் கரெக்டு, நீ என்ன பண்ற, நான் தப்பு பண்ணிட்டேன்னு நீ வந்து எம்டிக்கு மெயில் அனுப்பு. எம்டி எனக்கு மெயில் அனுப்புவார். நான் என்ன ஆச்சுன்னு எம்டிக்கு மெயில் அனுப்புறேன். நீ எம்டி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோன்றான். அவன் என்னங்க பண்ணுவீங்க சார்? ஜென்ஸாவது பரவாயில்ல சார், ஆண்களாவது. இப்போ நம்ம ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறோம்னு வச்சுங்களேன், தப்பு பண்ணிட்டோம்னா நமக்கே தெரியுது பண்ணிட்டோம், இன்னைக்கு நம்மளுக்கு சந்திராஷ்டமம், சரியா, எப்படியும் மே மேலே இருக்கிறவன் வந்து திட்டுவான்னு திட்ட வாங்கிறதுக்கு ரெடி ஆயிடுவோம் மனசளவில் இல்லை. ஆனால் லேடிஸ் அப்படி இல்லை, அவங்க சாதாரணமாகவே புத்திசாலி. இந்த வேலைக்கு போகிற லேடிஸ் பாருங்க, பயங்கர புத்திசாலி. தப்பு பண்ணிட்டா திட்டுறதுக்கு முன்னாலே அவங்களே அழுவாங்க, பார்த்துக்கிறீங்களா? எங்கள் ஆஃபீஸில் அப்படிதான், அதுங்களே அழுவோம். அழுகுறவங்களை யாரும் மேலே போய் திட்ட மாட்டாங்க சார். என் செக்ரட்டரி இருக்கு, எப்போ பாரு தப்பு பண்ணா அழுவோம், பார்க்கும்போதே தெரியும் ஏதோ பண்ணிருக்குது போல இருக்குது. அன்னைக்கு பார்க்குறேன் அழுது. சரி தப்பு பண்ணிடுச்சுன்னு போய் பார்த்தா அது பண்ண தப்பு எனக்கே மெமோ வர மாதிரி பண்ணிருக்கு. தாங்க முடியல என்னால. கூப்பிட்டேன், இதுதான் வந்தது. தட்டால் விட்டான், நீ எல்லாம் எதுக்கு வேலைக்கு வர, பேசாம வீட்டை கவனிச்சுக்க, வீட்டுல இருமா, பேசாம பேப்பரை போட்டு ஆச்சா போச்சானே. சார் அது வரையும் சாதாரணமா அழுதுந்த லேடி நான் திட்டின உடனே எல்லாம் வச்சு ஓன்னு அழுது, முந்தானி எடுத்து வாயில வச்சுன்னு அழுதுன்னா கதவு திறந்து வெளில ஓடுது. வெளியே வந்து பாக்குறேன் ஆபீஸே என்ன ஒரு மாதிரி பாக்குது. அவனுக்கு எத்தனை சின்ன பார்த்துருப்பானுங்க. போன அம்மா என்ன பண்ணிச்சு சார், அடுத்த நாள் அவங்க ஹஸ்பண்டை கூட்டு வந்துருச்சு சார். அந்த ஆள் இருக்கிறான் ஏழு அடிக்கு ஜிம்முக்கு போவான் போல இருக்குது. என்ன மிஸ்டர் ரொம்ப திட்டுறீங்களா அப்படின்னா நான் பம்பிட்டேன். இல்லை சார் ஸ்ட்ரிக்டா இருக்க சொல்லி ஜிஎம் தான் சார் சொன்னாருன்னு. எனக்கு என்னன்னா இவன் அடிக்கணும்னு முடிவு பண்ணா ஜிஎம் வலிச்சு விட்டுறது. ஏன்னா நம்ம தனியா அதனால அடிக்க முடியாது. ஆ அதனால சார், ஆனா அவன் சொன்னான் சார், அவன் கண்ணை பார்த்தேன், அதுல ஒரு மகிழ்ச்சி தெரிஞ்சுது. என்னாலதான் வீட்டுல திட்ட முடியல, நீ யார் திட்டு திட்டு. ஒரு ஆம்பளை கஷ்டம் ஒரு ஆம்பளைக்கு தானே சார் தெரியும். எல்லாம் மாறி போச்சு. ஒரு காலத்துல இருந்ததெல்லாம் இந்த காலத்துல இல்லையான்னு கவலைப்படக்கூடாது. இந்த காலத்துல இப்படி இருக்கா, நாளைக்கு இது மாறும், அவ்வளவுதான். அதான் வாழ பழகுவது.